ஒரு வாட்டி 1800க்கு போய் திரும்பி குறைஞ்சிது. இப்போ ரைஸ் ஆஃப் சைனாவும் அமெரிக்காவோட பர்சீவ்டு வீக்னஸும் ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இருக்கிறதுனால ஏறுது. ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இல்லைன்னா கோல்டு திரும்பி 1800க்கு வந்துடும்.
Oh my God.
ஆமாம்.
$1800 per ounce. அப்போ சப்ரைம் கிரைசிஸை விட டெட்லி ட்ரம்பா சார்?
ஆமாம், ட்ரம்ப் அந்த சைடில் சைனா.
ஆ.
அண்டு நான் சொன்னது நீ ஏன் ட்ரம்ப் ட்ரம்ப்புங்கிற? மெயினாக ஆரம்பித்தது பைடன்.
பைடன்.
பைடன் பண்ண தப்பையே பேசாமல் நீங்கள் ட்ரம்ப்பை மட்டும் ஏன் பேச?
பைடன். ம்.
ட்ரம்ப்பு கோமாளி மாதிரி இருக்காங்க, அதனால ட்ரம்ப்பை ப்ளேம் பண்ணக்கூடாது.
ம்.
பைடன் தப்பு பண்ணால் ட்ரம்ப் அதை பெருசாக்கினோம்.
ம். பைடன் தான் பத்த வச்சு விட்டது.
பற்ற வெடிக்கு பற்ற வச்சது பைடன்.
ம்.
ட்ரம்ப்பு வந்து ஃபெட்ரல் ரிசர்வையே கவுக்குறேன்னு ஃபெட்ரல் ரிசர்வ் அடிக்கிறதுனால ஏறிச்சு.
ம்.
இல்லைங்க, ஃபெட்ரல் ரிசர்வ் அவங்க வேலையை செய்வாங்க, அவன் ஜெரோம் பவலுக்கு நான் இன்னும் 7 வருஷம் டைம் கொடுக்குறேன்னு சொல்ல சொல்லு, கோல்டு நாளைக்கே 3000க்கு வந்துடும்.